சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் விலகும். வர வேண்டியவை வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பிய வேலை, இவை அனைத்தும் எனது பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். உன் கோரிக்கைகள் எனது செவிகள் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை எனும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வந்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியாது. பொறுமை மட்டும் சகிப்புத்தன்மை வேண்டும். அதாவது பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். உன்னால் சாதிக்க முடியும். இப்படி செய்தால் வாழ்க்கையில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமல்ல. அனைத்தையும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறு ஒருத்தருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். யாராவது உன்னிடம் கேட்டால் கஷ்டப்படுகிறேன், என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நலமாக இருக்கிறேன், முடிந்ததை செய்கிறேன், தருகிறேன், முயற்சிக்கிறேன் என்று சொல்ல பழகிக்கொள். ஏன் இந்த ஆவேசம்? உன்னிடம் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? என்னை நினைத்தால் என் கண்முன்னே தோன்றுவேன். நீ என்னை அழைக்கும் பொழுது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி உன்னில் சுற்றி கொண்டே இருக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் செயல்களும் தெளிவாகும். நாம் செய்கின்ற காரியத்தில் அசைவுகள் என்னவென்று புலப்படும். உன் மனதில் உன் மனதில் மேல் திரையை உன்னை மந்தமாக்கும். வெளிமுகமுடைய எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும். நான் இருக்கும் பொழுது கடவுள், அதாவது நான் இருக்கும் பொழுது கடவுளுக்கும் கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும். நீ செல்லும் இடமெல்லாம் அப்பா நான் உன்னிடத்தில் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். கவலை வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.